X ஓட வர்க்க அடுக்கு 2 கழித்தல் 49 y அடுக்கு 2 அப்படிங்கிற இந்த ஈருறுப்பு கோவையை தான் நாம இப்போ காரணிப்படுத்த போறோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த x ஆனது ஒரு முழு வர்க்கமா இருக்குது. அதே மாதிரி இன்னொரு உறுப்பான 49 yயும் முழு வர்க்கமா தான் இருக்குது. இது 7 yயோட வர்க்கமூலம் இல்லையா? இப்போ நாம இத காரணிப்படுத்த வர்க்கங்களோட முற்றொருமையை பத்தி தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமா ஆகுது. அதுக்கு நாம a கூட்டல் b பெருக்கல் a கழித்தல் b யை எடுத்துக்குவோம். இத வகைப்படுத்தினா நமக்கு a சமம் x, b சமம் 7y. இப்போ a பெருக்கல் a அப்படிங்கிற போது அது a அடுக்கு 2 அப்படின்னு மாறிடும். கூட்டல் a பெருக்கல் எதிர்ம b. இது நமக்கு எதிர்ம ab கூட்டல் b பெருக்கல் a அப்படின்னு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா a பெருக்கல் b ஆனது மீண்டும் ab அப்படின்னு ஆயிடும். அதன் பிறகு நமக்கு b பெருக்கல் எதிர்ம b ஆனது எதிர்ம b அடுக்கா கிடைச்சிரும். அதாவது b அடுக்கு 2. இப்போ இங்க இருக்கக்கூடிய மத்திய உறுப்புகள் அடிபட்டுடும். அதாவது கழித்தல் ஏபியும் கூட்டல் ஏபியும் அடிபட்டு போயிடும். அப்ப நமக்கு இறுதியா கிடைக்கிறது a அடுக்கு 2 கழித்தல் b அடுக்கு 2. இதுல இருந்து நமக்கு கிடைச்ச இறுதியான மற்றும் மிக சரியான வடிவம் அப்படிங்கிறது a அடுக்கு 2 கழித்தல் b அடுக்கு 2 தான். இப்போ இந்த கோவையில a ஆனது xக்கு சமம், அதே மாதிரி b ஆனது yக்கு சமம். இதைத்தான் நாம இப்போ மாறிலி வர்க்கத்துக்கு விரிவு செய்ய போறோம். அல்லது இது இப்போவே மாறிலி வர்க்க அடுக்கா இருக்கிறதாவே எடுத்துக்கலாம். சரி, இப்போ விரிவாக்கம் செய்யும் பொழுது இது x கூட்டல் 7y பெருக்கல் x கழித்தல் 7yக்கு சமமா ஆயிடும். இப்போ நாம மீண்டும் ஒரு தடவை வடிவ பொருத்தம் செஞ்சிருக்கோம். இத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு a கூட்டல் b பெருக்கல் a கழித்தல் b யை எடுத்துக்கிட்டா நமக்கு மாறிலியோட அடுக்கு கிடைக்கும். இது வர்க்க அடுக்கோட மாறிலி இல்லையா? நாம இத காரணிப்படுத்துற போது கிடைக்கிறது a கூட்டல் b பெருக்கல் a கழித்தல் b அப்படின்னும், இல்லனா x கூட்டல் 7y பெருக்கல் x கழித்தல் 7y அப்படின்னும் சொல்லலாம். இப்ப நாம நமக்கு கொடுக்கப்பட்ட ஈருறுப்பு கோவைய அழகா காரணிப்படுத்திட்டோம்.